என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதியில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவில் திமுகவினர் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதிமொழி ஏற்றனர். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதுராந்தகம் நகரம், மதுராந்தகம் வடக்கு, கருங்குழி பேரூராட்சி, அச்சிரப்பாக்கம் வடக்கு ஆகிய பகுதியில் நகர செயலாளர் குமார், ஒன்றிய செயலாளர்கள் சத்யசாய் தம்பு, பேரூர் செயலாளர் சுந்தரமூர்த்தி ஆகியோர் தலைமையில் மதுராந்தகம் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் எம் டி ஆர் சாரதி மணிமாறன் அவர்கள் முன்னிலையில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதிமொழி ஏற்றனர். இதனைத் தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம், இனிப்புகள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது.
எதிராக நிற்பேன். பண்பாடு பண்பாடு மற்றும் பெருமைக்கும் நன்மதிற்கும் கல்வி நிதிக்காக போராடுவேன். போராடுவேன். ஒருபோதும் பண்பாடு பண்பாடு மற்றும் பெருமைக்கும் நன்மதிற்கும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் இருக்கிறேன் என ஒவ்வொரும் உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன். நான் மன்ற உறுப்பினர்களின் சுகாதாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி.
தலைவர் இங்கே பாருங்க. ஓகே.
நான் நீட் மற்றும் இளைஞரை முடக்கும் என்று உறுதியேற்கிறேன். நான் தமிழ் தலைகுனிய விட மாட்டேன் என்று உறுதியேற்கிறேன். மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரும் உழைக்கும் வர்க்கத்தில் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன். நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும்
ஆ ஆ ஓகேண்ணா. ஓகேண்ணா, போதும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.